இப்போ சர்க்கரை நோயில் பலவிதமான அறிகுறிகள் தோன்றி பலருக்கும் பலவித பாதிப்புகளை வெளிக்காட்டும். அதில் ஒவ்வொரு அறிகுறிக்கும் தனித்தனியாக புள்ளிகள் உண்டு. சர்க்கரை நோயின் ஆரம்பத்தில் அஜீரணம், அடுத்ததாக அதிகப்படியான சிறுநீர், அடுத்தது அதிகப்படியான தாகம், இப்படி போய் கால் எரிச்சல், கால் மதமதப்பு, கண் பார்வை குறைபாடு, ஆண்மை குறைவு, இப்படி பலவிதமான அறிகுறிகள் தோன்றும். சர்க்கரை நோயில் எந்த விதமான அறிகுறிகள் தோன்றினாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமாக ஒரே ஒரு புள்ளி. மற்ற ஒவ்வொரு அறிகுறிகளுக்கும் ஒவ்வொரு புள்ளியை பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் அதை உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். சர்க்கரை நோயுள்ள அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு புள்ளி, உங்கள் கைகளில் மணிக்கட்டு ரேகை, மணிக்கட்டு ரேகையிலிருந்து 4 விரல்களை பக்கவாட்டிலும் அது முடியக்கூடிய இடத்திலிருந்து 2 அங்குலம் தூரம், இந்த கையின் நடுமத்தியில், அதாவது கைகளில் நடுமத்தியில கிட்டத்தட்ட 5 இன்ச் தூரத்துல நீங்க ஒரு மிதமான அழுத்தம் 1 2 3 4 5ன்னு ஒரு 10 முறை ப்ரெஸ் பண்ணுங்க. ஒரு 10 முறை சுழற்சி, இப்படி மாற்றி மாற்றி ஒரு நிமிஷம் இந்த கையிலையும், அதே போல இன்னொரு கையில இன்னும் ஒரு நிமிஷம். தினமும் காலை எழுந்ததும் இந்த பயிற்சியை செஞ்சுட்டு வாங்க. சர்க்கரையின் நோயின் அளவு கண்டிப்பாக குறையும். மற்ற மற்ற புள்ளிகள், ஒவ்வொரு அறிகுறிக்குமான புள்ளிகளை அடுத்தடுத்து பதிவிடுகின்றேன். Thank you.